வணக்கம், நான் உங்கள் Nagashakthi Arulvaakku ஜோதிடர் Komala Gandhi. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, குரு பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா ராசிகளுக்குமே நல்லதுதான் பண்ணும். சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனா குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு விஷயங்களை தான் நிக் பண்ணும். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா நிக்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு. ஆனா அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி நாலு மணிக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துறவங்களுக்குலாம் வந்து பதினொன்னாம் தேதி குரு பெயர்ச்சி அடையிறதா தான் பாக்குறாங்க. அதாவது நடுவுல வந்த இந்த காலகட்டத்துல வந்து சில கம்ப்யூட்டர் இதுல பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பாத்தீங்கன்னா வந்து பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பதினாலாம் தேதின்னும் போது புதன்கிழமை நைட்டு பத்து முப்பத்தாறு மணிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இது வந்து திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து பதினாலாம் தேதி. வாக்கியப்படி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் தேதி. ஸோ அதனால எந்த ஒரு நாளை எடுத்து நீங்க வச்சு பண்ணாலும் குரு பெயர்ச்சி நல்லது தான் நடக்கும். இப்போ நம்ம பார்க்க போற ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்ட்டு இந்த சோழி போட்டு நம்ம பார்க்க போறோம். மகர ராசி மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதுல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அந்த செயலை முடிக்கிற வரைக்கும் அந்த ஒரு விஷயம்தான் ஓடிட்டு இருக்கும் அவங்களுக்கு தாட்டில, தவிர அடுத்த விஷயத்துக்கு அவங்க போக மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு வேலை எடுத்து அதை முடிச்சே ஆகணும், அதை வந்து அவ்வளோ ஸ்பீடா முடிக்கக்கூடிய ஆளுங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க. மகர ராசின்றதே வந்து உலக ராசி. அப்படியேப்பட்ட ராசி வந்து எல்லாத்துக்குமே வந்து அதாவது சமூக சேவை செய்யறவங்க கூட பாத்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு உலகத்து மேல ஒரு பற்றும் பாசம்ன்றது அதிகமா இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல முன்னேற்றம், அதாவது மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்டு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அதிகம். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா போன வருஷம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், அவ்வளோ படாத பாடு. அதாவது எதுக்குதான் இந்த நம்ம ஜென்மோன்ற அளவுக்கு யோசிக்கிறக்கூடிய அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டாங்க. இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. மகர ராசிக்கு ஆறுல குரு பகவான் பெயர்ச்சி அடையிறதுனால இது வரைக்கும் இருந்த எதிரி நோய் கடன் எல்லாமே தீரும். அதாவது ரொம்ப நாளா ஒரு நோய் வந்து அவங்கள அவதிப்பட்டுட்டே இருக்கு, நான் வந்து எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் சரியாகல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்துல அதுக்கான தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. குரு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு, அதனால அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா அந்த வன் வம்பு வழக்கு வன் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து வரவே இல்லை, ரெண்டு மூணு பேர்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களை வீடு தேடி உங்களுக்கு அந்த பணம் வர்றதுக்கான சூழ்நிலை அமையும். நிறைய பிரச்சனைகள், நான் வந்து வீடு கட்டி பாதியிலே நிற்கிது, என்னால் அதுக்கு அடுத்து அடுத்து அந்த கட்டுறதுக்கான சூழ்நிலையே உருவாகல அப்படின்னு நினைக்கிறவங்களா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடை கட்டி முடிச்சிடுவீங்க, கிரகப்பிரவேசமே பண்ணிடுவீங்க இந்த வருஷத்துக்குள்ள. அதே மாதிரி குழந்தையே இல்லை அப்படின்னு ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு குழந்தையே நிற்கல அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணமே ஆகலை, திருமணம் தடையா இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில கண்டிப்பா திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி ஒரு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, பிஸ்னஸ்ல வந்து லாபம் இல்லைன்னு நினைக்கிறவங்க, எதிரி அதிகமாயிட்டாங்க, பார்ட்னர்ஷிப்ல என் கூட இருந்த பார்ட்னரே வந்து எனக்கு எதிரி ஆயிட்டான் அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து அவங்களே அவங்க தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு திரும்பவும் வந்து ஒரு சுமூகமான ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்கான யோகம் வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்க போகுது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது உடம்பு சரியில்லை, படிக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் உடம்பு ஏதாவது ப்ராப்ளம் வருது, அந்த அதாவது நாளைக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜுரம் வந்துடுது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில ரொம்ப விசேஷமா இருக்கு. அவங்க நினைச்ச விஷயங்கள் அவங்களுக்கு கைகூடி வருது. அவங்க படிக்கணும்னு நினைச்ச விஷயங்கள்லாம் வந்து நல்லா படிச்சு முன்னேற்றத்தை காண்பாங்க. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது மறதி, ஞாபக மறதி இருக்கிற பசங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ படிக்கிற காலகட்டத்தில் மறதி இல்லாமல் நல்ல ஒரு மார்க் வாங்குறதுக்கான சூழ்நிலையை இந்த குரு பெயர்ச்சி பள்ளி மாணவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். காதலர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அதாவது அதாவது உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்களே பார்த்தீங்கன்னா உங்க காதலுக்கு வந்து எதிரியா மாறி இருப்பாங்க, இல்லை வந்து உங்களுடைய பேரண்ட் வந்து எதிரியா மாறி இருப்பாங்க, இல்லை லவ்வரே வந்து எனக்கு வேண்டாம் நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலான்ற லெவலுக்கு போயிருப்பீங்க போன வருஷத்துலலாம். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவ்வளவும் அமோகமா இருக்கு. அதனால கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, லவ்வர்ஸ் பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஏன்னா பன்னெண்டுல இருந்ததுனால அதாவது நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதனால கண்டிப்பா வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலயும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மகர ராசிக்கான பரிகாரம். மகர ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானுடைய தானியம் வந்து எள்ளு. ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா நைட்டு தூங்கும் போது எள்ளு வந்து நைட்டு ஊற வச்சிருங்க தண்ணியில. எள்ளும் வந்து வெள்ளை மூக்கல்ல, ஏன்னா குரு பகவானுடைய தானியம் வெள்ளை மூக்கல்ல, ரெண்டுமே ஊற வச்சுட்டு காலையில எழுந்து அந்த ஊற வச்ச அந்த எள்ளையும் அந்த மூக்கல்லையும் எடுத்துட்டு போயிட்டு கடல்லையோ இல்லை குளத்துலையோ போட்டுருங்க. தலையை சுத்தி போடும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெ நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் பார்த்தீங்களா உங்களை விட்டு விலகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லா விதத்துலயும் நல்ல ஒரு பலன்கள் வந்து உங்களை தேடி வரும். இனி வந்து உங்க குடும்பம் வந்து சுபிட்சமா இருக்கும். இந்த ஒரு விஷயம் பரிகாரத்தை நீங்க செஞ்சிருங்க.
கும்ப ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு இந்த சுழி போட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். கும்ப ராசிக்கு அதாவது போன வருஷம் வந்து சனியுடைய தாக்கத்திலேயே இருக்கீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் அதுல முன்னேற்றம் கிடையாது. அதாவது நான் வந்து இன்டர்வியூ போயிட்டு போயிட்டு வரேன், எனக்கு வேலையே கிடைக்கல, திருமணத்துக்கு பொண்ணு பாக்குறாங்க, பையன் பாக்குறாங்க, கை நனைக்கிற அளவுக்கு வந்துட்டு கூட அந்த திருமணம் தடைப்படுது. இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வராங்க கும்பராசிக்காரங்க வந்து இந்த மாதிரி இருக்குமா அந்த மாதிரி இருக்குமான்னு பிரச்சனையை அவ்வளோ சொல்லி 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 அவங்க கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துலயும் வந்து முன்னேற்றமே கிடைக்கல. கடன் தொல்லை, நகை வீட்டுல ஒரு நகை கிடையாது அப்படின்ற அளவுக்குலாம் வந்து கும்பராசிக்காரங்க படாத பாடுபட்டுட்டீங்க. ஆனா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. அதாவது ஒன்பதாம் பார்வையா குரு பகவான் உங்க ராசியை பாக்குறார். ஒன்பதாம் பார்வையா குரு பார்வை பட்டாலே போதும். ஒன்பதுல குருன்னா சும்மாவா? அதாவது எப்படியாப்பட்டவங்களையும் தூக்கி விட்டுரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியா இருக்கும் போது ஒன்பதாம் பார்வையா அவர் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதையல் யோகம், நீங்க நினைச்ச ஒரு விஷயம் உங்களுக்கு கைகூடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடும். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னால முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு அவ்வளவும் அமோகமா லாபத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பே இல்லைன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில வேலை உங்களை வீடு தேடி ஜாக்பாட் அடிக்க போகுது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிக்க போறாங்கன்னு கூட சொல்லலாம். அது உங்க வீடு தேடி வரும். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில தீர்வு கிடைக்க போகுது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. அதே மாதிரி இந்த திரைத்துறையில இருக்கிறவங்களுக்குலாம் திரைப்படம் வந்து ஓடாம இருக்கு, எனக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கல, என் ஃபேஸ் வந்து ஃபெமிலியர் ஆகல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களை வந்து நாலு பேர் வந்து நீங்க தான் இதுன்ற அளவுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டம்னு கூட சொல்லலாம். இப்போ கணவன் மனைவி பிரச்சனைங்கன்னா சில பேர் வந்து டிவோர்ஸ் அளவுக்கு போயிருப்பாங்க. டிவோர்ஸே வேண்டாம், திரும்பவும் நான் எனக்கு என் கணவன் தான் வேணும், எனக்கு என் மனைவி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். ஒன்பது பார்வையா குரு பார்க்கறதுனால வெளிநாடு யோகம் வந்து உங்களுக்கு அமையும். அதாவது வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு யோகம் அமையுது. ஸோ அதனால வெளிநாட்டுக்கு போறதுக்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. கண்டிப்பா நீங்க வெளிநாட்டு போயிட்டு நீங்க நினைச்ச இதோட அதிகமாவே சம்பாதிப்பீங்க. அதே மாதிரி உங்களோட அதாவது குரு பகவான்னாவே கோல்டு தான். ஸோ கோல்டு வாங்கி சேகரத்துக்கு சேகரிக்கிறதுக்கான நேரம் கூட நம்ம இதை சொல்லலாம். ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்ல பணம் போடணும், இல்லை ஏதாவது ஒரு தொழிலில் பணம் போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் போட்டிங்கன்னா நீங்கள் போட்ட பணம் உங்களுக்கு ட்ரிபிளாக வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதே மாதிரி ரொம்ப நாட்களாக இழுத்து வந்த வழக்குகள், அதாவது ஏதாவது உங்களுடைய ப முன்னோர்களுடைய பணம் வரணும், இல்லை முன்னோர்களுடைய சொத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாட்களா நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு எதுவுமே வரலன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி அந்த ஒரு பணம் வந்து உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இளைய அதாவது இளைய சகோதரத்துடைய ஒத்துமை கிடைக்கும், குடும்பத்துல ஒற்றுமை நிலவும். அதாவது உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டம், நீங்க யாருன்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். கும்பராசிக்கான குரு பெயர்ச்சி பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். அதாவது நீங்க என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து சனி பகவான். நைட்டு எள்ளு ஊற வச்சிருங்க. அதாவது நீங்க தூங்கக்கூடிய இடத்துல எள்ளு வந்து ஒரு பாத்திரத்துல ஊற வச்சுட்டு ப கொஞ்சம் கூடவே வந்து வெள்ளை மூக்கல்லையும் ஊற வச்சிருங்க. காலையில எழுந்து கடல் இல்லைன்னா குளத்துல எடுத்துட்டு போயிட்டு உங்க தலையை சுத்தி மீனுக்கு போடுங்க. அதை மீன் சாப்பிடும் போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், இவ்வளவு நாட்களா நீங்க படாத பாடுபட்டு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு நிம்மதி நிலவும். நீங்க நினைச்ச காரியம் உங்க கை கூடி வரும். அதுக்கு இந்த ஒரு பரிகாரம் மட்டும் செஞ்சிருங்க. மீனராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்னன்னு இப்போ நம்ம சொல்லி போட்டு பார்க்கலாம். மீனராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது மீனராசி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது ராசி. ராசி அதிபதி யாரு? குரு பகவான் தான். ஸோ மீனராசியுடைய அதிபதி குரு பகவான். மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்துல குரு பெயர்ச்சி அடைகிறார். மீனத்துக்கு நாலுன்ற மாதிரி வீடு மனை யோகம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ நாட்களா வீடுக்கான இடம் தேடிட்டு இருக்கேன், எந்த இடம் பார்த்தாலும் எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏதாவது நான் நினைச்ச மாதிரி அந்த இடம் அமைய மாட்டேங்குது, இல்லை வீடு இடம் வாங்கினவங்களுக்கு வீடு கட்டணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு தடங்கள் வருது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல தானா உங்களுக்கு எல்லாமே மாறி வீடு மனை யோகம் அமையும். அது மட்டும் இல்லாம வண்டி வாகனம் சேர்க்க, முன்னோர்களுடைய பணம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து உங்களை தேடி வரும். அப்பா வழியில் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, தீராத நோய் இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல அதுல இருந்து விலகி நிம்மதி கைகூடும். குரு பெயர்ச்சி பலன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமோகமா இருக்கு உங்களுக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஏழரை சனியுடைய தாக்கத்துல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது கால் ஃப்ராக்சர் ஆகுது, கை ஃப்ராக்சர் ஆகுது, இந்த மாதிரி நிறைய ஃப்ராக்சர் பார்த்துருப்பீங்க நீங்க போன வருஷத்துலலாம். ஆனா எல்லாத்துல இருந்து விடுபட்டு இப்போ வந்து ஒரு நிம்மதி நிலவும், சந்தோஷம் நிலைச்சிருக்கோம். குடும்பத்துல வந்து சிரிச்சே ரொம்ப நாளாச்சு, மாத்தி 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 நோய் நோயின்னு சொல்லிட்டு நாங்க படாத பாடுபடுறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல அதுல இருந்து விலகி நிம்மதி கிடைக்கும். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது ரொம்ப சென்சிட்டிவா பார்ப்பீங்க. அதை வந்து சில பேரை வந்து சுமூகமா நம்பிடுவீங்க. அந்த மாதிரி சில பேரை நம்ம நம்பாம, அதாவது நீங்க உங்களுடைய, அதாவது யாராவது உங்ககிட்ட வந்து ஏதாவது பேச்சு கொடுத்து பேசணும்னு நினைச்சா கூட அவங்க கிட்ட அளவோட வச்சுக்கிறது நல்லது. அது வந்து சொந்தமா இருந்தாலும் சரி, அசலா இருந்தாலும் சரி, என்னென்ன என்னன்னு வச்சுட்டு போறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனா நீங்க அதை அப்படி பண்ணாம அவங்களுடைய பேச்சுக்கு மயங்கி நீங்க பேச ஆரம்பிச்சிடுறீங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் காணலாம். தொழில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. தொழில்ல வந்து சில சருவல்கள் வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியா தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கு. அதனால முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்புல இவ்வளோ நாளா வந்து என்னால முன்னேற முடியல, நான் படிச்சாலும் எவ்வளோ நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும் செகண்ட் ரேங்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்கலாம் கூட பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஃபிஃப்த்து வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பசங்க நிறைய பேர் ஏக்கத்துல இருப்பீங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க நினைச்ச இடத்த தொடலாம், நீங்க நினைச்சதோட அதிகமா மார்க் வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்க பண்ணும்போது நல்ல முன்னேற்றம் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு கிடைக்குது. மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பரிகாரம். மீன ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ இந்த குரு பெயர்ச்சிக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா வெள்ளை மூக்கல்ல நைட்டு ஊற வச்சிடுங்க. காலையில எழுந்து உங்க தலையை சுத்தி குளத்துலயோ, அதாவது நீங்க எந்த இடத்துல தூங்குறீங்களோ அந்த இடத்துல ஊற வச்சிடணும். காலையில எழுந்து உங்க தலையை சுத்தி குளத்துலயோ இல்ல ஆத்துலயோ எடுத்துட்டு போயிட்டு அதை உங்க தலையை சுத்தி போடும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகும். நிம்மதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் நிலைச்சிருக்கும். தூக்கமே இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்ல தூக்கம் வர மாட்டேங்குது, நிம்மதியாவே தூங்க முடியல, இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் மீனராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சந்தோஷம் இது எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. குரு பகவானை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்றாங்க. அது தவறு. அதாவது நவகிரகங்கள்ல இருக்க குரு பகவானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும். அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்க அர்ச்சனை பண்றது, இல்ல சில விஷயங்கள் பண்றது, இந்த மூக்கல்ல கோத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும். அப்படி போடும்போது தான் அதுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா நைட்டு வந்து அந்த ஊற வச்சிருங்க. நைட்டை வந்து இந்த மூக்கல்லைய, வெள்ளை மூக்கல்லைய ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில, அதாவது க கடல்லையோ இல்லை குளத்துலையோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க, உங்க வீட்டுல எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன் தான். அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை வச்சுதான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும். அதாவது தசாபுத்தியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானுமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும்தான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.